அனைவருக்கும் வணக்கம். ALP astrologer Shanthidevi Rajeshkumar. இன்னைக்கு தை 1ஆம் தேதி நம்ம பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் ஆலயத்துக்கு வந்திருக்கோம். இந்த கற்பக விநாயகரை பற்றி ஒரு நிகழ்வு உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ இந்த விளக்கம். கற்பக விநாயகர் நம்ம ரொம்ப பழமையான ஒரு குடைவரை கோவில் அப்படின்னு சொல்லலாம். இந்த உலகத்திலேயே ஒரு 2 இடத்துல மட்டும்தான் 2 கரங்களோட கற்பக விநாயகர் காட்சி தர்றாரு. ஏன் இந்த கற்பக விநாயகர் அப்படிங்கிற பேர் வந்ததுன்னா, கேட்ட வரத்தை எல்லாம் அருளக்கூடிய விநாயகராக இங்கே கற்பக மரம் அப்படிங்கிறது கேட்டதெல்லாம் கொடுக்கும் அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த மாதிரி கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய விநாயகராக இங்கே அமர்ந்து அருள்பாலித்து வர்றதுனால இவருக்கு பேர் கற்பக விநாயகர் அப்படின்னு பேர். கூடுதல் சிறப்பு வலம்புரியாக அவருடைய துதிக்கை வந்து வலம்புரியாக இருக்கும், வலம்புரி விநாயகர்னு சொல்லுவாங்க. 2 கரங்களோட சிவனை கையில வச்சு யோக நிலையில அவர் காட்சி தர்றதுனால நம்ம அவர் யோக நித்திரையில இருக்கும்போது நம்ம கேட்கக்கூடிய வரங்களை அள்ளி கொடுப்பவராக இங்க கற்பக விநாயகர் இருக்காரு. மூல முதல் கடவுள் இங்க வந்து முதன்மையா நம்ம பிள்ளையாருக்குன்னு கோயில்னு எடுத்துட்டோம்னா இந்த பிள்ளையார்பட்டி விநாயகர். ஏன்னா அவருடைய இந்த ஊரே அவருடைய பேர்ல தான் இருக்கும். இந்த பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் அவங்க யாரெல்லாம் கேதுவுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கோ, அதுவும் முக்கியமா அட்சய லக்னத்துல அஸ்வினி மகம் மூலம் அப்படிங்கிற கேதுவுடைய நட்சத்திரத்துல யாருக்கெல்லாம் பயணிக்குதோ அவங்க எல்லாமே இந்த கற்பக விநாயகரை வந்து தரிசனம் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்லதொரு மாற்றம் நிகழும். நன்றி.